இன்றைக்கு இருக்கிற நெருக்கங்களும் போராட்டங்களும் நெருக்கடியான இந்த வாழ்க்கையிலே நாம் இருதயம் நொறுங்கினவர்களாய், ஆத்மாவில் நொறுக்கம் உள்ளவர்களாய் கர்த்தரிடத்தை நாம் நோக்கி பார்ப்போமானால் கர்த்தர் கண்டிப்பாக நமக்கு ஒரு விடுதலை தருவார் என்பது அவர் சொல்கிறார். அவர் வாக்கு ப்ரோமிஸ் கொடுக்கிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனே நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு பெரிய ஆலயங்களிலே கர்த்தர் வாசம் பண்ணுவார் என்றல்ல. அவர் வானம் எனக்கு சிங்காசனம், பூமி என்று பாதபீடம் என்று இருக்கும் பொழுது, அருமையான தேவனுடைய பிள்ளை, அவருக்கு தங்குவதற்கு ஒரு ஆலயம் கட்டுகிறது நமக்கு விருப்பமில்லை. ஆனால் நமக்கு ஆராதிக்க ஒரு இடம் தேவை, நம்ம ஆலயம் கட்டுகிறோம். ஆனால் தேவன் அங்கே வருவார், நாம் வரும்பொழுது நம்மோடு வருகிறார். ஆனால் அங்கே வந்தாலும் நான் ஒரு தெய்வம் என்று சொல்லி அவர் சிங்காசனத்திலே முன்னே இருக்க மாட்டார். அந்த ஆலயத்திலே ஆராதனை மத்தியிலே யார் நறுங்குண்ட இருதயத்தோட நொறுங்குண்ட இது ஆண்டவரை கிட்டி சேருகிறார்களோ அவர்களுக்கு அவர் பதில் கொடுப்பார்.